இந்த முறை வந்த அறிக்கையில் அவர்கள் ஒன்றை கூறியிருக்கிறார்கள், முன்னெச்சரிக்கை இன்றி தாக்குதல் நடக்கும், அதுதான் கூறியிருக்கிறார். அதுதான் மிகப்பெரிய ஒரு சிக்கலான விடயம். சிறிய அளவில் அல்லது முன்னெச்சரிக்கை இல்லாமல். இப்ப அருகம் குடாவை பற்றி உங்களுக்கு தெரியும், முதலில் வந்தது. அதுவும் இந்த சுற்றுலா பயணத்துறையை மையமாக வைத்து அது வந்து கடந்த வருடம் அந்த பயண எச்சரிக்கை கொண்டு வரப்பட்டது. இப்ப வந்திருக்கின்ற அதன் நோக்கம் என்னென்று நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், அருகம் குடா வந்து ஏற்கனவே இஸ்ரேலியர்களின் ஆக்கிரமிப்புக்குள் சென்று விட்டது. இப்ப அமெரிக்காவின் 17 உறுப்பினர்களை கொண்ட குழுவினர் வந்திருக்கிறார்கள். அவர்கள் மோடியையும் சந்தித்த பிற்பாடுதான் இலங்கைக்கு வந்தார். அவர்களிடம் இவர்கள், அதாவது இலங்கை அரசு கேட்டது இருந்தது, இலங்கையில் முதலீடு செய்வதற்குரிய இடங்களை தெரிவு செய்ய சொன்னால் அவர்கள் 3 இடங்களை கொடுத்திருக்கிறார்கள். ஒன்று அருகம்குடா, இரண்டாவது திருகோணமலை, மூன்றாவது போர்ட் சிட்டி. போர்ட் சிட்டியை அவர்கள் ஏன் கொடுத்தார்கள் என்று சொன்னால், அது தனியாக அருகம்குடாவையும் திருகோணமலையையும் கொடுத்தால் நேரடியாக தெரிந்துவிடும், அமெரிக்கா நோக்கம் என்னென்று தெரிந்துவிடும். அதற்கு ஒரு மாற்றீடாகத்தான், ஒரு சேர்ப்பாகத்தான் இந்த போர்ட் சிட்டியை கொடுத்திருக்காங்க. ஏன்னா போர்ட் சிட்டி வந்து டாக்ஸ் ஃப்ரீ சோனாக இருக்கிறது. அதில் யாரும் முதலீடுகளை செய்யலாம். உதாரணமா நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால், போர்ட் சிட்டியில் இந்தியாவின் சாஃப்ட்வேர் நிறுவனங்கள் 102 நிறுவனங்கள் அப்ளிகேஷனை போட்டிருக்கிறார்கள், அதில் காரியாலயங்களை திறக்கிறது. அப்ப அப்படியான ஒன்றையும் சேர்த்து சொல்லியிருக்கிறார்கள். இப்ப அவர்களுடைய நோக்கம் உங்களுக்கு தெரிகிறது. திருகோணமலையும் அருகம் குடாவையும் தான் அமெரிக்கா குறிவைக்கின்றது. இப்ப ஆப்கானிஸ்தான் பக்ரம் ஏர்பேஸை ஏன் ட்ரம்ப் கூறினார் என்றால், அது ஒரு மையப்புள்ளி. அதில் ஈரானையும் கட்டுப்படுத்தலாம், ஆப்கானையும் கட்டுப்படுத்தலாம், பாகிஸ்தானையும் கட்டுப்படுத்தலாம், இந்தியாவையும் கட்டுப்படுத்தலாம் என்று சொல்லி ஒரு மையப்புள்ளி, சீனாவையும் கட்டுப்படுத்தலாம். ஆனால் அதே போன்ற ஒரு வலிமை தான் திருகோணமலை துறைமுகத்துக்கும் இருக்கின்றது. இப்ப திருகோணமலை துறைமுகம் தொடர்பாக ட்ரம்ப் இதுவரையிலும் பேசவில்லை, இதுவரையில் அவர் பேசவில்லை. ஆனால் அமெரிக்காவின் கட்டளை மையங்கள் அதை தெளிவாக புரிந்திருக்கிறார்கள் என்பதை அவர்களின் அந்த நடவடிக்கைகளை நீங்கள் உன்னிப்பாக பார்க்கலாம். இலங்கை மீதான தொடர்ச்சியாக நீங்கள் பாருங்கள் அவர்கள் என்ன செய்து கொண்டு வருகிறார்கள் என்று சொல்லி. இப்ப இலங்கைக்கு போகின்ற எரிபொருட்களையும் இப்போது மெல்ல மெல்ல நிறுத்த தொடங்கி விட்டார்கள். உதாரணமாக இலங்கை வந்து ஈரானிடமிருந்து தேயிலையை கொடுத்து எண்ணெயை வாங்கினார். ஆனால் இனி அவ்வாறு செய்ய முடியாதவாறு தடையை போட்டு விட்டார்கள். ஏனென்றால் இலங்கை வந்து துபாயிலே ஒரு கம்பெனி நிறுவனத்தை பதிவு செய்து அதன் ஊடாகத்தான் ஈரானுடன் ஒரு வர்த்தகத்தை மேற்கொண்டது. ஆனால் அதை கண்டுபிடித்து விட்டார்கள் என்றுதான் கூறப்படுகிறது.